என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்களினமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலனேனும் கிடைக்குமெனில் செத்தொழியும் நாளே எனக்கு திருநாளாகும். நாட்டிற்காக இறந்தவருண்டு, நங்கைக்காக பிரிந்தவருண்டு, மொழிக்காக மரணித்தான் என்றால் அவனே தமிழனாவான். அப்படிப்பட்ட தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் திருக்குறளாக தந்த என் திருவள்ளுவனுக்கும் இந்நிறுவனத்தாருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இன்று திருக்குறளின் மேலாண்மை. திருக்குறள் என்றாலே மேன்மைதான், மேலாண்மைதான். அவற்றை நாம் பகுதியாக பிரித்து பார்க்க முடியாது. இன்று திருக்குறளின் பிரிவுகளை நாம் நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் கூறவில்லை. இவற்றையெல்லாம் நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இன்னொரு முறை நினைவுபடுத்துகிறேன். திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்களும் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஒன்பது இயல்களையும் கொண்டுள்ளது. இன்று அந்த ஒன்பது இயல்களுள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் திருக்குறளில் மூன்று பிரிவுகள் உள்ளது அல்லவா? அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும் நான்கு இயல்களும் முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. பொருட்பாலில் அரசியல், அங்கவியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களும் எழுபது அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் என்னும் இரண்டு இயல்களும் இருபத்தி எட்டு அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. இன்று வள்ளுவனையும் வள்ளுவத்தையும் படிப்பதற்கு எனது வாய் வலிக்கவில்லை. அவ்வள்ளுவனையும் வள்ளுவத்தையும் படித்துவிட்டு அதில் இருக்கும் பயனை மக்கள் பயன்படுத்துவது இல்லையே எனும்போதுதான் என் நெஞ்சு வலிக்கிறது. அன்று அன்பு எவ்வாறு இருந்தது? தென்றல் உறங்கிடும் போதும் திங்கள் உறங்கிடும் நேரம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடும் தஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. இப்படிப்பட்ட அன்பை என் வள்ளுவன் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் என்றால், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நட்பு என்னும் நாடா சிறப்பு என்கிறார். எதை வேண்டுமானாலும் தாழ் போட்டு அடைக்க முடியும், அன்பை அடைப்பதற்கு தாழ்பால் இல்லை, அவை நம் கண்களின் வழியாக கண்ணீர் வழியே வெளிப்படும் என்கிறார். அடடா! அடுத்த முறையாக பார்த்தால் காப்பிய கதைகளுள் ஒன்றான வாயிற் கடைமணி நடுநா நடுங்கு ஆவின் கடைமணி உகுநூர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகாரென்பதியே அவ்வூர் ஏசாச் சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்தி கென்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி நான். இப்படிப்பட்ட பெருங்காப்பியங்களுள் கணவன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், மனைவி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று காப்பியங்களுள் கூறுவதற்கு முன்னேயே என் வள்ளுவன் இல்லறவியலில் இப்படித்தான் அனைவரும் இருக்க வேண்டும், குடும்பம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று என் வள்ளுவன் இல்லறவியலில் அனைத்தையும் தொகுத்து கூறிவிட்டான். எம் வள்ளுவத்தை விட எந்த பாடலிலும் சிறந்ததாக கொடுக்க முடியாது என்பதை நான் அடித்து கூறுகிறேன். கற்றதனால் ஆய பயனன் கொள் வாளறிவான் மாற்றான் நற்றால் தொழார் எனின். நாம் எவ்வளவு படித்தும் இறைவனடி சேராதவர் எவ்வளவு கற்றும் பயனில்லை என்கிறார். எனவே நம் தாயையும் நமக்கு இவ்வளவையும் கற்றுத்தந்த தலைவன் வள்ளுவனையும் வணங்குவோம். அப்பொழுதுதான் நம் வாழ்வு வளம் பெறும். இன்று நம் உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் வாழும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். இப்படி நம் அரசாங்கமும் உலகமும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம் கனவு. இவ்வுலகை இரண்டடியில் வகுத்தான் எனது வள்ளுவன். அவன் இரண்டடியில் வகுத்தான் அல்லவா? அந்த இரண்டடி திருக்குறளையும் எவ்வள்ளுவத்தையும் அடைக்கலமாய் பற்றுவோம், அவனை துதிப்போம். அப்பொழுதுதான் நம் நாடு வளம் பெறும், நம் தமிழ் மக்கள் மேன்மை அடைவர். எம் வள்ளுவனை போற்றுவோம், எம் வள்ளுவத்தை போற்றுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.